கிறிஸ்தவம் என்று சொன்னாலே வெளியில இருக்கக்கூடியவங்க கிட்ட போய் கேள்வி கேட்போம். கொஞ்சம் நீங்க புத்தியோடு யோசித்து பாருங்கள். கிறிஸ்தவம் சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு சொல்லி ரோட்ல போறவங்களை கூப்பிட்டு கேட்டு பார்ப்போம். கிறிஸ்தவம்னு சொன்னா என்ன ஞாபகம் வருகிறது? கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னா என்ன ஞாபகம் வருது? கிறிஸ்தவம் கிறிஸ்தவர்கள் ரெண்டும் ஒரே பதமா? ரெண்டும் வேற வேற. சரி, எப்படி வேற வேற? கிறிஸ்தவம் என்றால் என்ன? கிறிஸ்தவர்கள் என்றால் என்ன? கிறிஸ்தவம் என்பது நாம் எதை நம்புகிறோம் அந்த நம்பிக்கையை பற்றியது, விசுவாசத்திற்குரிய சத்தியத்திற்குரியது. நாம் எதை நம்புகிறோம்? கிறிஸ்துவை பற்றி என்ன நம்புகிறோம்? இந்த உலகத்தை பற்றி என்ன நம்புகிறோம்? தேவனை பற்றி என்ன நம்புகிறோம்? எப்படி நாம் படைக்கப்பட்டோம்? மனிதன் எதற்காக இந்த பூமியில இருக்கிற? மனிதனுடைய பிரச்சனை என்ன? இதை பற்றியெல்லாம் தேவன் நமக்கு சொல்லி இருக்கிறார். அதை நாம் வேதமாக வைத்து அதை நாம் விசுவாசிக்கிறோம். இதை ஒட்டுமொத்தமா கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லலாம். கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னா இப்ப நாம எதை நம்பிக்கொண்டிருக்கிறோமோ அதை பின்பற்றி கொண்டிருக்கிறவர்கள் யார்? கிறிஸ்தவர்கள். சோ கிறிஸ்தவம், கிறிஸ்தவர்கள், அப்ப ரெண்டுக்கும் பெருசா என்ன இல்லை? வித்தியாசம் இல்லை. ஆனால் கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்தவர்களையும் மிகப்பெரிய வித்தியாசப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு நிலவிக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவம், கிறிஸ்தவர்கள். ஏன் கிறிஸ்தவர்களே சொல்லுகிறார்கள், நீங்கள் கிறிஸ்தவத்தை பாருங்கள், யாரை பார்க்காதீங்க, கிறிஸ்தவர்களை பார்க்க வேண்டாம். கிறிஸ்தவத்தை பார்க்கலாம், யாரை பார்க்க வேண்டாம்? கிறிஸ்தவர்களை பார்க்க வேண்டாம். ஒரு ஸ்கூலுக்கு போறீங்க, அந்த ஸ்கூல்ல முன்னாடி ரிசப்ஷன்ல அப்படி ஒரு புக் இருக்கு. அந்த புக்கில் என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இங்கே நாங்கள் நன்றாக சொல்லிக் கொடுப்போம், இங்கு நாங்கள் எல்லாரையும் நூற்றுக்கு நூறு என்ன செய்து விடுவோம், வாங்க வைப்போம், அப்படியே எல்லாம் இந்த மாதிரி ப்ரைஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள், எங்களுடைய பள்ளி அப்பேற்பட்ட பள்ளி எல்லாம் எழுதியாச்சு. இப்போ நீங்கள் அடுத்து எங்கே போறீங்க? உள்ள பிரின்சிபலை போறீங்க, அப்படி பார்க்குறீங்க, கேட்குறீங்க, எல்லாம் நல்லா இருக்கு. உங்கள் ஸ்டூடெண்ட்டில் யாராவது ஒருத்தர் நீங்கள் சொன்னீங்களே எல்லாத்துலேயும் நூற்றுக்கு நூறு வாங்க வச்சிருவோன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் ஸ்டூடெண்ட்டை பார்க்கக்கூடாது, அந்த புக்கை பாருங்க. எங்கள் ஸ்டூடெண்ட்டை பார்க்காதீங்க, எதை பாருங்க? புக்கை பாருங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அதுல எல்லாம் வியாக்கியானமாக இருப்போம் நாம. யோ, புக்கில் நீ ஆயிரம் எழுதி வச்சிருப்பையா, சண்டை போடுவோமா போட மாட்டோமா? ஆ, புக்கில் நீங்கள் என்ன வேணாலும் எழுதிக்குவீங்க. எங்களுக்கு தேவை என்ன? அங்க யாரு ஒருத்தரை காமிங்கய்யா, ஒரே ஒருத்தரை காமிங்க. இல்ல இல்ல யாரையும் நாங்க காமிக்க மாட்டோம், புக்கை பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. இப்ப இன்னைக்கு நீங்கள் நானும் எதை காமிச்சுக்கிட்டு இருக்கிறோம்?
எல்லா மக்கள்கிட்டையும் போய் புத்தகத்தை காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா? நான் கேட்கிறேன், அந்த மக்களுக்கு என்ன தேவையில்லை? இது தேவையில்லை. அவங்க இதை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பிரதர் இப்படி சொல்றீங்க? ஒரு ஸ்கூலுக்கு போகும் பொழுது அங்க எந்த புக்குமே இல்லாவிட்டாலும் ஒரு பையன் பத்து பையனை கூப்பிட்டு வச்சு இவங்க எல்லாருமே ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்கியிருக்கிறாங்க, இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? அவ்வளோதான். இப்போ அந்த ஸ்கூலுடைய ரூல் புக்கு, அந்த ஸ்கூலுடைய ப்ரைஸிங் புக்கு எல்லாமே யாரா மாறி விட்டார்கள்? அந்த மக்களே, அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்டு அந்த ஸ்கூலினுடைய தன்மையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தி நீங்க தப்பா புரிஞ்சுக்க கூடாது. பிரதர் பைபிள் வேணாம்னு சொல்லிட்டாரு, தெரியுங்களா? இனி பைபிள் வாசிக்க கூடாதுன்ட்டாரு. அப்படி யாரும் புரிந்து கொள்ள வேண்டாம். அந்த அர்த்தத்துல நான் சொல்லலை.